உங்கள் கையில் இருக்கிற சம்பளம் மாதத்தின் முதல் பதினைந்து நாட்களுக்கு மட்டுமே பத்திக் கொண்டிருக்கிறதா? மீதி பதினைந்து நாட்களுக்கு கதவை தட்டும் கடன்காரர்களின் ஓசை உங்கள் காதுகளை துளைக்கிறதா? கடன் அட்டையின் உச்ச வரம்பு முடிந்து வீட்டு வாடகையை கட்ட வழி தெரியாமல் இரவு தூக்கம் பறிபோகிறதா? ஒவ்வொரு நாளும் இன்று எதைச் சமாளிக்கப் போகிறோம் என்ற கேள்வியுடனே விழிக்கும் நிலை உங்களுக்கு இருக்கிறதா? இந்த நிம்மதியற்ற வாழ்க்கை மாறாதா என்று ஏங்குகிறீர்களா? கவலைப்படாதீர்கள். இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் allah ஏற்கனவே குரானில் ஒரு தீர்வை வைத்துவிட்டான். ஆம், வெறும் மூன்று வசனங்கள். இவற்றை ஓதுவதற்கு ஒரு நிமிடம் கூட ஆகாது. ஆனால் அதன் பின்னால் ஒளிந்திருக்கும் பரக்கத் அருள்வளம் அளவிட முடியாதது, கற்பனை செய்ய முடியாதது. இன்று நாம் பார்க்கப் போகும் இந்த சூரா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நேரில் அருளப்பட்டது. அவர்கள் ஒவ்வொரு நாளும் கட்டாயம் ஓதிய ஒரு சூரா இது. அதன் பெயர் சூரத்துல் கவ்ஸர். வறுமை உங்களை சுற்றியுள்ள உலகத்தை மட்டுமல்ல, உங்கள் ஆன்மாவையும் உங்கள் குடும்ப உறவுகளையும் கூட பாதிக்கும் ஒரு சக்தி. நபியே, நிச்சயமாக நாம் உமக்கு கௌசர் என்ற தடாகத்தை கொடுத்திருக்கின்றோம். எனவே உம் இறைவனுக்கு நீர் தொழுது குர்பானியும் கொடுப்பீராக. நிச்சயமாக உம்முடைய பகைவன் எவனோ அவன்தான் சந்ததியற்றவன். கௌசர் என்றால் என்ன? இது வெறும் வார்த்தை அல்ல, இது ஒரு மாபெரும் அருள். கௌசர் என்பது அளவில்லா நன்மை. மறுமையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு allah வழங்கிய ஒரு சிறப்பு தடாகம் இது. ஹதீஸ்களின்படி அந்த தடாகத்தின் நீர் வெள்ளியை விட வெண்மையானது, தேனை விட இனிமையானது, கஸ்தூரியை விட நறுமணம் கொண்டது. அதன் கரைகளில் உள்ள கூஜாக்கள் வானத்து நட்சத்திரங்களைப் போல எண்ணிலடங்காதவை, பிரகாசமானவை. அந்த தடாகத்திலிருந்து நீர் அருந்தியவர்கள் ஒருபோதும் தாகம் எடுக்க மாட்டார்கள். இந்த வசனம் என்ன சொல்கிறது என்றால், allah நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டுமல்ல, அவர்களின் உம்மத்தாகிய நமக்கும் அளவற்ற நன்மைகளை, அருட்கொடைகளை தயார் செய்து வைத்திருக்கிறான். இந்த மகத்தான சூறாவை வெறும் ஓதிவிட்டுச் செல்வது மட்டுமல்ல, அதை எப்படி முறையாக ஓதுவது என்பதிலும் சில வழிகாட்டுதல்கள் உள்ளன. இது வெறும் உதடுகளால் உச்சரிக்கும் வார்த்தைகள் அல்ல, இதயத்தால் உள்வாங்கும் இறைவசனங்கள். ஃபஜ்ர் தொழுகைக்குப் பிறகு ஏழு முறை, மஃரிப் தொழுகைக்குப் பிறகு ஏழு முறை. இந்த நேரங்கள் ஏன் முக்கியம்? ஃபஜ்ர் என்பது நாளின் தொடக்கம், மஃரிப் என்பது நாளின் முடிவு. இந்த இரண்டு நேரங்களிலும் இறைவனை நினைவு கூர்ந்து ஓதுவதன் மூலம் உங்கள் நாள் முழுவதும் அல்லாஹ்வின் பரக்கத்தால் நிரப்பப்படுகிறது.